ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் மோதின இந்த ஐபிஎல் தொடரின் போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை பண்ண இருந்தாங்க. மிக மோசமான சாதனைக்கு ஆளாக இருந்த குஜராத் டைட்டன்ஸ் அணியை தமிழக வீரரான சுழற்பந்து வீச்சாளர் ஒருவர் தனி ஆளாக திருப்பி அதிலிருந்து காப்பாற்றிட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண குஜராத் அணி கேப்டனான சுப்மன் கில் அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி அந்த அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக பார்த்தீங்கன்னா களமிறங்கின பிரியான்ஷ் ஆர்யா அதிரடியாக விளையாண்டாங்க. 23 பந்தில் 7 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 47 ரன்களை குவிச்சாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் 42 பந்துகளில் 5 பவுண்டரி 9 சிக்ஸர்களோடு 97 ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த அணி 300 ரன்களை குவிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து இருந்துச்சு. ஆனால் ஒரே ஓவரில் 2 அதிரடி வீரர்களுடைய விக்கெட்டை வீழ்த்தி திருப்பு முனையை ஏற்படுத்தினாங்க தமிழக சுழற்பந்து வீச்சாளரான சாய் கிஷோர். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் அதிரடி வீரரான ஒமர்சாய் மற்றும் MAXWEL இவங்க இரண்டு பேருடைய விக்கெட்டை அடுத்தடுத்து வீழ்த்திட்டாங்க. அதுவும் MAXWEL அவர்கள் வந்த முதல் பந்திலேயே LBW முறையில் சாய் கிஷோர் அவருடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்துட்டாங்க. இதுதான் திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. இந்த போட்டியில் கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்ட சஷாங்க் சிங் 16 பந்துகளில் 6 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 44 ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 243 ரன்களை குவிச்சிட்டாங்க பஞ்சாப். ஒரு கட்டத்தில் ஒமர்சாய் அப்படி இல்லைனா MAXWEL அவுட் ஆகாமல் களத்தில் இருந்திருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 300 ரன்கள் கிட்ட டார்கெட் செட் ஆகியிருக்கும். ஆனால் சாய் கிஷோர் அவர்களுடைய பந்து வீச்சின் மூலமாக அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரன் வேகத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு 2 முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்திட்டாங்க. அவருடைய ஸ்பெல் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ரன் ரேட் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த போட்டியில் மொத்தம் 4 ஓவர்களை வீசின சாய் கிஷோர் 30 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. ரபடா 4 ஓவருக்கு 41 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாங்க. ரஷீத் கான் அவர்களுடைய ஓவர்லையும் அதிகமான ரன்கள் போயிடுச்சு. 4 ஓவருக்கு 48 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டை மட்டுமே கைப்பற்றியிருந்தாங்க. சிராஜ் 4 ஓவருக்கு 54 ரன்களை வாரி வழங்கிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா 3 ஓவருக்கு 41 ரன்களை விட்டு கொடுத்துட்டாங்க. அதே போல் அர்ஷத் கான் அப்படின்ற பந்து வீச்சாளர் ஒரே ஓவரில் 21 ரன்களை விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் சாய் கிஷோர் அவர்கள் மட்டும்தான் இந்த போட்டியில் 4 ஓவருக்கு 30 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. அவருடைய எக்கனாமி வெறும் 7.5 மட்டும்தான் இருந்துச்சு. இந்த போட்டியில் இவருடைய பந்து வீச்சு மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரன் கிட்ட இந்த டார்கெட் வந்து போயிருக்கும். அதை தனியாளாக சாய் கிஷோர் வந்து இழுத்து பிடிச்சிருக்காங்க. இவங்க சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் தமிழக அணிக்காக சிறப்பான பங்களிப்பு அளித்து கொண்டிருக்காங்க. ரஞ்சி தொடரில் இவருடைய தலைமையில் தான் தமிழக அணி விளையாண்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சில காலமாக தொடர்ந்து இவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய போதிலும் இந்திய அணியில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது கிடையாது. தலை சிறந்த சுழற்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை சரியாக பயன்படுத்தி கொள்வாங்க. இந்த ஐபிஎல் தொடரில் இவங்க தொடர்ந்து சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் பட்சத்தில் 2026ஆம் ஆண்டு 20 போட்டிக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணியில் இடம் பிடிப்பதற்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.